ஆபிரகாமின் பேரனும் ஈசாக்கின் மகனுமான யாக்கோபுக்கு பிறந்த பன்னிரண்டு மகன்களே பிற்காலத்தில் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களாக உருவெடுத்தனர். யாக்கோபுக்கு லேயாள், ராகேல் என்ற இரண்டு மனைவிகளும் பில்காள், சில்பாள் என்ற இரண்டு பணிப்பெண்களும் இருந்தனர். அவர்கள் மூலமாக பிறந்த மகன்களின் வரிசை இதோ. யாக்கோபின் பன்னிரண்டு மகன்கள் தாயார் வாரியாக. லேயாள் மூலமாக ரூபன் முதல் மகன், சிமியோன் இரண்டாவது மகன், லேவி இவரது சந்ததியினரே ஆலயப் பணி செய்யும் ஆசாரியர்களாக மாறினர். யூதா இயேசு கிறிஸ்து இந்த வம்சத்தில்தான் பிறந்தார். இசக்கார், செபுலோன் ராகேல் மூலமாக யாக்கோபுக்கு மிகவும் பிடித்த மனைவி. யோசேப்பு தந்தை யாக்கோபுக்கு மிகவும் பிரியமான மகன். பென்யமீன் கடைசி மகன், இவன் பிறக்கும்போது ராகேல் மரித்தாள். பில்காள் ராகேலின் பணிப்பெண் மூலமாக. தான், நெப்தாலி சில்பாள் லேயாளின் பணிப்பெண் மூலமாக. காத், ஆசேர். முக்கிய நிகழ்வுகள். இஸ்ரவேல் பெயர் மாற்றம். கடவுளுடன் போராடியதால் யாக்கோபுக்கு இஸ்ரவேல் என்ற புதிய பெயர் கிடைத்தது. அதனால் அவருடைய மகன்கள் இஸ்ரவேல் புத்திரர் என்று அழைக்கப்பட்டனர். பிரிவினை. யாக்கோபு யோசேப்பை அதிகமாக நேசித்ததால் மற்ற சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டனர். பஞ்சம். பிற்காலத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டபோது இந்த பன்னிரண்டு சகோதரர்களும் அவர்களின் குடும்பங்களும் எகிப்துக்குச் சென்று குடியேறினர். அங்கே யோசேப்பு ஏற்கனவே அதிகாரியாக இருந்தான். கோத்திரங்களின் ஆசீர்வாதம். யாக்கோபு மரணமடையும் முன் தன் பன்னிரண்டு மகன்களையும் அழைத்து அவர்களின் எதிர்காலத்தைப் பற்றி தீர்க்கதரிசனமாக ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் நாற்பத்தொன்பது. இந்த பன்னிரண்டு மகன்களில் யோசேப்பின் கதை மிகவும் உருக்கமானது. அவனது சகோதரர்களே அவனை அடிமையாக விற்றதும் பின்னர் அவன் எகிப்தின் அதிபதியாக உயர்ந்ததும் ஆதியாகமத்தின் மிகச் சிறந்த பகுதியாகும். ஆதியாகமம் புத்தகத்தின் இறுதிப் பகுதியாகிய யோசேப்பின் வரலாறு அதிகாரம் முப்பத்தேழு முதல் ஐம்பது வரை ஒரு அடிமை எப்படி ஒரு நாட்டின் அதிபதியாக உயர்ந்தான் என்பதையும் கடவுள் தீமையை எப்படி நன்மையாக மாற்றுகிறார் என்பதையும் விளக்கும் மிக அழகான கதை. ஒன்று. கனவு காண்பவன் யாக்கோபின் அன்பு. யாக்கோபுக்கு தன் முதிர்வயதில் பிறந்த யோசேப்பு மீது அதிக பிரியம் இருந்தது. அவருக்கு ஒரு பலவர்ண அங்கியைத் தைத்துக் கொடுத்தார். இதனால் மற்ற சகோதரர்கள் யோசேப்பு மீது பொறாமை கொண்டனர். யோசேப்பு இரண்டு கனவுகளைக் கண்டான். சகோதரர்களுடைய அரிக்கட்டுகள் அவனுடைய அரிக்கட்டை வணங்குவது போலவும், சூரியன், சந்திரன், பதினொன்று நட்சத்திரங்கள் அவனை வணங்குவது போலவும் கனவு கண்டான். இது அவனது சகோதரர்களின் கோபத்தை இன்னும் அதிகரித்தது. இரண்டு. எகிப்திற்கு அடிமையாக விற்கப்படல். ஒருமுறை யோசேப்பு சகோதரர்களை பார்க்கச் சென்றபோது அவர்கள் அவனை கொன்றுவிடத் திட்டமிட்டனர். ஆனால் ரூபன் தடுத்ததால் அவனை ஒரு குழிக்குள் போட்டனர். பின்னர் அந்த வழியாக வந்த இஸ்மயேலரிடமிருந்து வந்த வியாபாரிகளிடம் இருபது வெள்ளிக்காசுக்கு யோசேப்பை விற்றனர். யாக்கோபிடம் யோசேப்பின் அங்கியில் ஆட்டு இரத்தத்தை தடவி அவன் இறந்துவிட்டதாக பொய் சொன்னார்கள். மூன்று. போத்திபாரின் வீடு மற்றும் சிறைவாசம். எகிப்தில் பார்வோனின் பாதுகாவலர் தலைவனான போத்திபார் யோசேப்பை வாங்கினான். கடவுள் யோசேப்போடு இருந்ததால் அவன் செய்யும் காரியங்கள் எல்லாம் வாய்த்தன. ஆனால் போத்திபாரின் மனைவி யோசேப்பு மீது பொய்க் குற்றம் சாட்டியதால் அவன் அநியாயமாகச் சிறையில் அடைக்கப்பட்டான்.
சிறையிலும் யோசேப்பு உண்மையாக இருந்ததால் சிறைச்சாலை தலைவன் அவனை எல்லா வேலைகளுக்கும் பொறுப்பாளியாக்கினான். அங்கே பார்வோனின் பானபாத்திரக்காரன் மற்றும் சுயம்பாகியின் கனவுகளுக்கு யோசேப்பு சரியான அர்த்தம் சொன்னான். நான்கு. பார்வோனின் கனவும் யோசேப்பின் உயர்வும. இரண்டு ஆண்டுகள் கழித்து பார்வோன் ராஜா ஒரு விசித்திரமான கனவு கண்டான். ஏழு கொழுத்த பசுக்களை ஏழு மெலிந்த பசுக்கள் விழுங்குவது போல. எகிப்தின் ஞானிகளால் இதற்கு அர்த்தம் சொல்ல முடியவில்லை. அப்போது பானபாத்திரக்காரன் யோசேப்பை நினைவு கூர்ந்தான். யோசேப்பு அரசனிடம், எகிப்தில் ஏழு ஆண்டுகள் அபரிமிதமான விளைச்சல் இருக்கும், அதைத் தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் கடுமையான பஞ்சம் வரும் என்று விளக்கினான். யோசேப்பின் ஞானத்தைக் கண்டு வியந்த பார்வோன் அவனை தன் தேசத்திற்கு அதிபதியாக நியமித்தான். அப்போது யோசேப்புக்கு முப்பது வயது. ஐந்து. சகோதரர்களுடன் மீண்டும் இணைதல். பஞ்சம் வந்தபோது யாக்கோபு தன் மகன்களை தானியம் வாங்க எகிப்திற்கு அனுப்பினார். அங்கே தன் சகோதரர்களை யோசேப்பு அடையாளம் கண்டுகொண்டான். ஆனால் அவர்கள் அவனை அடையாளம் காணவில்லை. பல சோதனைகளுக்குப் பிறகு யோசேப்பு கண்ணீருடன் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டான். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவனோ இன்று நடக்கிறது போல வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதியாகமம் ஐம்பது முதல் இருபது. ஆறு. இறுதிப் பகுதி. யோசேப்பு தன் தந்தை யாக்கோபையும் சகோதரர்களையும் எகிப்திற்கு வரவழைத்து அவர்களை கோசேன் நாட்டில் தங்க வைத்தான். யாக்கோபு அங்கே மரித்தார். இறுதியில் யோசேப்பும் நூற்று பத்து வயதில் மரித்தான். மரிக்கும் முன் கடவுள் இஸ்ரவேலரை இந்த தேசத்திலிருந்து விடுவித்து கானானுக்கு அழைத்துச் செல்வார் என்று தீர்க்கதரிசனமாகச் சொல்லி தன் எலும்புகளை எடுத்துச் செல்லும்படி ஆணையிட்டான். இதோடு ஆதியாகமம் புத்தகம் நிறைவடைகிறது.